அன்பர்களுக்கு வணக்கம். ராவணனை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ராவணன் கதறிக்கொண்டிருந்தான். சிவபெருமானே, ஆணவத்தால் அழிந்தேன். தாங்கள் குடிகொண்டிருக்கும் கைலாய மலையில் பாரம் தாங்காமல் ஆற்றல் இழந்தேன். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகவும் என் கைகள் மலையிடுக்கில் சிக்கி நொந்து போய்விட்டதே. நரம்புகள் புடைத்து கொண்டு வெளியேறுகின்றது. கடைசி சொட்டு ரத்தம் வரை கரைந்து விடும் போல் இருக்கிறதே. என்னை காப்பாற்றுங்கள். தாங்களே உயர்ந்தவர் என்பதை புரிந்து கொண்டேன். நந்தீஸ்வரன் மீது கொண்ட கோபத்தால் உங்கள் இருப்பிடத்தை பெயர்த்தெடுக்க முயன்றேன். தவறுதான், மன்னியுங்கள் இறைவா, என்னை விட்டுவிடுங்கள். பக்தனின் அவலக்குரல் சிவபெருமானின் காதுகளில் விழுந்தது. ஆனால் சிவன் சொத்து குலநாசமாயிற்றே. சிவனின் இருப்பிடத்தை யார் கைவிரிக்கிறார்களோ அவர்களின் குடும்பம் நன்றாகவே இருக்காது. குறிப்பாக சாகும் நேரத்தில் கடுமையான வேதனைகளை சந்திக்க நேரிடும். வழி வழியாக இது தொடரும். தனக்கு நேர்ந்த இந்த அவலம் தன்னை மட்டுமின்றி தன் பிள்ளையான இந்திரஜித் போன்றவர்களையும் தாக்குமோ என்ற கவலை வேறு ராவணனுக்கு வந்தது. ஏன் ராவணனுக்கு இந்த மாதிரி கவலை வந்துச்சு? இந்த கதையை நீங்கள் தொடர்ந்து கவனிங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடைக்கும். ராமாயண பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் ராமாயணத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் உங்களுக்கு கிடச்சிரும். இதுதாங்க நடந்தது. குபேரனிடமிருந்து பறித்த புஷ்பக விமானம் மூலம் ராவணன் வானில் பவனி வந்து கொண்டிருந்தான். இடையில் கைலாய மலை குறுக்கிட்டது. அதை சுற்றி செல்ல ராவணனுக்கு கௌரவ குறைச்சலாக இருந்தது. சிவபெருமானிடம் பெற்ற வரத்தின் பலனால் சகல உலகையும் அவன் அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். நவகிரகங்கள் கூட அவனுக்கு அடிமைப்பட்டிருந்தன. அவன் சிம்மாசனம் ஏறும்போது ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு கிரகநாயகரும் வந்து படுத்து கொள்வார்கள். அவர்களின் முதுகின் மேல் ஏறி அவன் செல்வான். சிவபக்தர்கள் நவகிரகங்களை கண்டு அஞ்ச வேண்டியதே இல்லை. இதுதான் அதற்கு அர்த்தம். அவனுடைய தந்தை சிறந்த சிவபக்தர். வழி வழியாக சிவபக்தர்களாக இருந்ததால் வலிமை மிக்கவர்களாக அவர்கள் விளங்கினார்கள். ஆனால் விதி விடுமா? வரம் தந்த சிவபெருமானின் இருப்பிடத்தையே அலட்சியப்படுத்தினான் ராவணன். அப்பொழுது கைலாயத்தின் காவலராக இருந்தார் நந்தீஸ்வரர். ராவணனிடம், ராவணா, நீ சிறந்த சிவபக்தன் என்பதை நான் அறிவேன். இவ்வழியாக வருபவர்கள் கைலாய மலையை சுற்றி செல்வதே வழக்கம். நீயும் அப்படியே செல் என்றார் நந்தீஸ்வரர். அதுதான் முறை என்றும் பவ்யமாக ராவணனுக்கு அவர் எடுத்துரைத்தார். ராவணனுக்கு கோபம் வந்துவிட்டது. காளை முகம் கொண்ட நந்தியே, குரங்கு மாதிரி முகத்தை வைத்துக்கொண்டு எனக்கே நீ புத்தி சொல்கிறாயா? போடா குரங்கே என கடுமையான வார்த்தைகளால் திட்டினான் ராவணன் நந்தீஸ்வரரை.
ஒருவர் அழகில்லாமலோ உடல் குறைகளோடோ இருந்தால் அவர்களின் குறையைச் சொல்லி அவமானப்படுத்துவது பெரும் பாவத்தை கொண்டு வரும். ராவணன் தேவையில்லாமல் நந்தீஸ்வரரை திட்டியதால் ராவணனது தவ வலிமை குறைந்தது. நந்தீஸ்வரர் பெரும் வயிற்றெரிச்சலுடன், ஏ ராவணா, என்னை குரங்கென்று பரிகாசம் செய்த நீயும் உன் தேசமும் அதே குரங்குகளால் அழிந்து போவீர்கள் என சாபமிட்டார். நாம் ஒருவரை பழித்தால் என்ன சொல்லி பழிக்கிறோமோ அதே பழி நம்மையே திரும்பி தாக்கும். இதுதான் அதோட விளக்கம். அதன்படி இலங்கை ஆஞ்சநேயர் உள்ளிட்ட வானரங்களால் அழிந்தது. பின்னாளில் நடந்த கதை அது. அதை மற்றொரு பதிவில் பார்ப்போம். ராவணன் நந்தீஸ்வரரை மீறி கைலாய மலையை கையால் தூக்கினான். அப்பொழுது சிவபெருமான் தன் பெருவிரலால் மலையை அழுத்த இடுக்கில் கை சிக்கிக் கொண்டது. மாட்டிக்கொண்டு அலறினான் ராவணன். பிறகு தனது நரம்பை கம்பியாக்கி ஒரு கையை மீட்டும் தண்டாக்கி சமகானம் இசைத்து இறைவனை மகிழ்வித்தான் ராவணன். இசைக்கு வசமான சிவபெருமானும் அவனை விடுவித்தார். அடுத்த கதை சொல்கிறேன். வரங்கள் பல பெற்றான் ராவணன். அதன் காரணமாகவே பலரையும் வென்று அடக்கியும் ஆண்டு வந்தான் ராவணன். என்னை வெல்ல யாருமில்லை என்ற ஆணவத்தோடு இருந்தான் ராவணன். மாகிஷ்மதி நகரை அரசாண்ட கார்த்த வீரியார்ஜுனன் என்பவனோடு போர் செய்ய முனைந்தான். ராவணன் போன நேரம் நர்மதை ஆற்றில் அரச மாதர்களோடு கார்த்த வீரியார்ஜுனன் நீராடி கொண்டிருக்கும் தகவல் கிடைத்தது. இதனால் அங்கிருந்து புறப்பட்ட ராவணன் நர்மதை ஆற்றின் கரையில் சிவலிங்கம் அமைத்து வழிபாடு செய்ய துவங்கினான். ராவணன் இருந்த அதே இடத்தில் சற்று தள்ளி மேற்பக்கமாக கார்த்த வீரியார்ஜுனன் தன் தேவியர்களுடன் ஆற்றில் நீராடி கொண்டிருந்தான். கார்த்த வீரியார்ஜுனனுக்கு ஆயிரம் கைகள் உண்டு. அந்த கைகளால் ஆற்றின் நீர்ப்பெருக்கை தடுத்து நீராடி கொண்டிருந்தான். நீராட்டம் முடிந்தது. தடுக்கப்பட்ட நீரை விட்டான். தடுக்கப்பட்ட நீர் விட்டவுடன் பொங்கி பெருகி ஓடி வந்தது. அதன் விளைவாக ராவணன் செய்து கொண்டிருந்த சிவபூஜைக்கான பொருட்கள் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. தான் செய்து கொண்டிருந்த வழிபாட்டிற்கு இடையூறு வந்தவுடன் ராவணனுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. விபரம் அறிந்தவன் இந்த கார்த்த வீரியார்ஜுனனை விட்டு வைக்க மாட்டேன் என்று அவனுடன் போர் செய்ய முனைந்தான். ஆயிரம் கைகள் கொண்ட கார்த்த வீரியார்ஜுனனுடன் இருபது கைகள் கொண்ட ராவணன் போரிட்டு வெல்ல முடியுமா? ராவணனை மிகவும் சுலபமாக அடித்து இழுத்து போய் தன் நகரில் சிறை வைத்து விட்டான். தகவல் அறிந்தார் ராவணனின் பாட்டனாரான புலத்திய முனிவர். கார்த்த வீரியார்ஜுனனை தேடிச் சென்றார். தன்னை தேடி வந்த மாமுனிவருக்கு எல்லா விதமான மரியாதையும் செய்து உபசரித்தான் கார்த்த வீரியார்ஜுனன். மன்னா, நீ சிறையில் வைத்திருக்கும் ராவணன் என் பேரன், அவனை விட்டுவிடு என்றார் புலத்திய முனிவர். அவருடைய வார்த்தைகளை ஏற்று ராவணனை விடுதலை செய்தான்.
தலைகுனிந்து திரும்பினான் ராவணன். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்றது தான் இந்த கதை. அடுத்த கதை சொல்கிறேன். பிரம்மனின் பேரன் வசிரவசுவின் இரு மனைவிகளுக்கு பிறந்தவர்கள்தான் குபேரனும் ராவணனும். இலங்கை முன்பு குபேரனிடம்தான் இருந்தது. அதை வஞ்சகமாக ராவணன் பெற்றுக்கொண்டு அரசாண்டான். அதோடு மட்டும் நின்றுவிடாமல் குபேரனிடம் இருந்த புஷ்பக விமானத்தையும் பிடுங்கிக் கொண்டான் ராவணன். இது போதாதென்று குபேரனின் மருமகள் ரம்பாவை பலாத்காரம் செய்ய முயன்றான். அதனால் வந்த வினையை அவன் ஆயுள் முழுவதும் அனுபவித்தான். ரம்பை ஆவேசமடைந்து, ராவணா, நீ அந்நிய பெண்ணை அவள் விரும்பாமல் தீண்டினால் தலை வெட்டி இறப்பாய் என சாபமிட்டாள். அதனால்தான் ராவணன் சீதையை கடத்தும் பொழுதும் தரையை பெயர்த்தி எடுத்து வந்து அசோகவனத்தில் சிறை வைத்தான். தன்னை மணக்குமாறு அதிகாரம் செய்தான். சாபத்தை நினைத்து தொட பயந்தான். இப்படி தொடாமல் கெட்டவன்தான் ராவணன். இதுபோல பல கதைகள் உண்டுங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சா எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். ஒருத்தரோட அழகையோ இல்லை அவங்களுக்கு இருக்க குறைகளோ சொல்லி நம்ம அவங்கள ஏளனமே செய்யக்கூடாது. நம்ம என்ன சொல்லி அவங்கள கிண்டல் பண்ணுறோமோ அந்த பாவம் அப்படியே வந்து நம்மளை பின்பற்றிக்கோங்க. நாம் செய்யும் பாவமும் புண்ணியமும் இந்த ஜென்மம் மட்டும் கிடையாது, நம்ம எடுக்கிற அத்தனை பிறவிகளும் நம்மளை தொடர்ந்துக்கிட்டே தான் வரும். இதெல்லாம் சத்தியமான உண்மை தான். அதனால் நம்ம செய்யும்போதே நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நல்லதையே செஞ்சிட்டோன்னா நம்ம எப்பயுமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் எல்லாம் வல்ல இறைவன் நம்மோடு இருந்து துணை புரிவார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.